அவருடைய விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு மண்டபத்தினுள்ளே வருகை தந்து அவர்கள் இந்த ஒதுக்கப்பட்ட ஆசனத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பிக்கும் பொருட்டு முதலிலே மங்கள சுடரேற்றுகின்ற அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த மேலதிக மாவட்ட செயலாளர் அவர்களை மங்கள சுடரனை ஒளிரவிடுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த பிரதி பணிப்பாளர் பண்பாட்டு அலுவல்கள் வடக்கு மாகாணம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அவர்களைத் தொடர்ந்து உதவி ஆணையாளர் பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலகம் mullaitivu அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
தொடர்ந்து மாவட்ட சிரேஷ்ட கலாச்சார உத்தியோகத்தர் அவர்களை மங்கள சுடர் ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து அமரர் சூரியர் பொன்னையா அண்ணாவியார் அரங்கின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற அவருடைய குடும்ப உறுப்பினர் ஒருவரை மங்கள சுடர் ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த karaithuraipattu பிரதேச செயலாளர் அவர்களை மங்கள சுடர் ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த karaithuraipattu பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்களை மங்கள சுடர் ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து mullaitivu போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களை மங்கள சுடர் ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த karaithuraipattu உதவி பிரதேச செயலாளர் அவர்களை மங்கள சுடர் ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அவர்களை தொடர்ந்து மூத்த கலைஞர்கள் சார்பாக திருவாளர் விநாயகமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம் மங்கள சுடரேற்றுவதற்காக. அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த karaithuraipattu பிரதேச செயலகத்துடைய கணக்காளர் அவர்களை மங்கள சுடரேற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த உதவி திட்டமிடல் பணிப்பாளர் karaithuraipattu பிரதேச செயலகம் அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த நிர்வாக உத்தியோகத்தர் karaithuraipattu பிரதேச செயலகம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம் மங்கள சுடரேற்றுவதற்காக. அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த கலாச்சார உத்தியோகத்தர் அவர்களை மங்கள சுடரேற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து முறையே நிகழ்வுக்காக வருகை தந்த மாணவ செல்வங்கள் சார்பாக மாணவர் ஒருவரை மங்கள சுடரை நிறைவாக ஏற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெறும். தமிழ்தாய் வாழ்த்தினை வழங்க வருகின்றார்கள் திருமதி உதயச்சந்திரன் கலாரஜனி, திருமதி குகன் பொலிந்தா, திருமதி துஷ்யந்தன் தயாநிதி, திருமதி ரமணன் யாழினி, திரு ஈனா தர்ஷன்.
அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே. பல்லுயிரும் பல உலகும் படை கழித்து தொலைக்கினுமோ எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பதுவும் கன்னடமும் கணிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதர துதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போலுலகமளம் அழிந்தொழிந்து சிதையாகும். திருளமை திறம்பியன்று செயல் மறந்து வாழ்ந்ததுமே. திருளமை திறம்பியன்று செயல் மறந்து வாழ்ந்ததுமே. சிறிளமை திறம்பியன்று செயல் மறந்து வாழ்ந்ததுமே. புகழ் தனிநிலையே கரை துறை பற்றாவும் மிக அணங்கே காலமெல்லாம் புகழ் தனிநிலையே கரை தனியுறும் எழுத்தெனவே வையத்திலென்றுமே நிலைத்திருக்கும் ஆ கரை தனியுறும் எழுத்தெனவே வையத்திலென்றுமே நிலைத்திருக்கும் ஆ கரை துறை பற்றாவும் மிக அணங்கே காலமெல்லாம் புகழ் தனிநிலையே.
இனத்தை வந்து வணங்கும் தொழும் நிறைந்த பசுமை வயல்கள் எங்கும் நித்தமிழ் பணிந்து தலை வணங்கும் எங்கும் வரையும் சேமாவும் தீச்சுவை தரும் வாழைமரம் எங்கும் பகுதும் சோலைகளும் இச்சுவை கூடி நிறைந்திருக்கும் கரைத்துறை பத்தாமும் நில அழகே காலமெல்லாம் புகழ் தனி நிலையே. சிந்தை நடையோடு கோலாட்டம் கும்மி சேர்ந்த முல்லை மோடி கூத்தும் சிந்தை கொள்ளை கொண்ட உயர்ந்த எங்கள் தெய்வ நிலையை காட்டி வைக்கும் சம்மதம் நமக்கு சம்மதமே வென்றே இணைந்த மக்கள் புறம் அங்கம் நரைகளும் தழைக்க வைக்கும் சான்று நம் மண்ணில் மிக பெரிதே. கரைத்துறை பத்தாமும் நில அழகே காலமெல்லாம் புகழ் தனி நிலையே. கரைத்துறை பத்தாமும் நில அழகே காலமெல்லாம் புகழ் தனி நிலையே, தனி நிலையே, தனி நிலையே.